என்னருமை போடி விவசாய பெருமக்களே, இப்போ நம்ம இங்கே நிற்கிறது வந்து நெல் விவசாயம் பண்ணக்கூடிய பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய விவசாயி தோட்டத்தில் நம்ம வந்து இப்போ நிற்கிறோம். கிட்டத்தட்ட 18லேருந்து 20 ஏக்கர் நெல் விவசாயம் வருஷங்களா பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்.
அப்போ அவர் வந்து நம்மகிட்ட ரெக்வஸ்ட் பண்ணது, இவருக்கு தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நெல் விவசாயத்துல என்னென்ன அவருக்கு பிரச்சனைகள் இருக்கு, அதை எப்படி வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொன்னதுனால நம்ம வந்திருக்கிறோம். இதை வந்து நம்ம என்ன பண்றோம்னா, ஃபியூச்சர்ல ஒரு புதுசாக வீடியோவா தொடங்கி இந்த நெல் விவசாயம் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ற வரைக்கும் எப்படி நல்லபடியாக எடுக்கணுன்ற ஒரு வீடியோவா தொடங்குறோம். அது வந்து இந்த போடி விவசாயிகள், நெல் விவசாயிகளுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட்டிவா இருக்கும். அப்போ அதுல நமக்கு பாஸ்கரன் இருக்கிறாரு, ஐயா விவசாயி பாலகிருஷ்ணன் இருக்கிறாரு, நம்ம கிரீன் ரிச்சோட மேனேஜிங் டைரக்டர் மேடம் இருக்கிறாங்க, அவரு கூட சப்போர்ட்டா இருக்கக்கூடிய டெக்னிக்கல் அட்வைசர் அவர் இருக்கிறாரு.
பாலகிருஷ்ணன்.
உங்க ரெண்டு பேர் பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.
என்னோட பேர் வந்து Ramyabala, green rich agro traders, போடியில் இருக்குது நம்ம கடை.
என் பேர் Raghavan, green rich agro traders, Bodi சாப்பிடு.
என்னோட பேரு டாக்டர் Sudhakar. நான் வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் பூச்சி நோயியல் துறையில விஞ்ஞானியா வேலை பார்க்குறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லீவு நாளில் நம்ம ஃபார்மரோட ஃபீட்பேக் எடுத்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இன்னைக்கு இந்த போடியில் வந்து நம்ம வந்து வந்திருக்கிறோம். அப்போ அதில் வந்து பாலகிருஷ்ணன் விவசாயி வந்து ஒரு உங்களோட பிரச்சனைகள் என்னென்ன இருக்கு அதை பற்றி ஒன்று பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
இது ஆரம்பத்தில் இலைச்சுருட்டு புழு இருந்துச்சு.
சரி
இப்போ வந்து இந்த செவட்டை நோய் அடிக்குது.
சரி,
இதுக்கு தான் என்ன பண்ணணும்னு சொல்லி இது பண்ணணும், அவ்வளோதான்.
சரி சரி, இது ரெண்டு தான்.
ஆமாம்.
அப்போ இந்த நெல் விவசாயத்தில் இப்போ நம்ம வந்து ஐயா சொன்ன மாதிரி இலை சுருட்டு புழு அதிகமாக இருந்திருக்கு. அப்போ வந்து ஐயா வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்குது லேம்டா சைக்ளோத்ரின் தான் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம், லேம்டா சைக்கிள்.
நம்ம வந்து இப்போ ஒரு சயின்டிஃபிக்காக பார்க்குறப்ப கொஞ்சம் கூட அட்வான்ஸாக போய் ஒரு நல்ல மெத்தடு சயனேட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து வந்து இப்போ மார்க்கெட்டில் புதுசாக இருக்குது.
ம்
அப்போ அது பார்த்தீங்கன்னா வந்து சேஃப் சைடாக இருக்கக்கூடிய ஒரு இன்செக்டிசைடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பீரியட், லாங் பீரியட் கிடைக்கும். நம்ம எப்பயுமே வந்து சூஸ் பண்ணுறது வந்து இப்போ லேம்டா சைக்ளோத்ரின்லாம் வந்து ஒரு ஷார்ட் பீரியட்ல கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த கிளைமேட் பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு வந்து ஹீட்டு கூல் டெம்பரேச்சர் மாறுறதுனால இந்த மாதிரி இலைச்சுருட்டு புழுக்கள் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த டயத்தில் வந்து லாங் பீரியட் கிடைக்கக்கூடிய, அதாவது வந்து நம்ம கொடுக்கக்கூடிய இன்செக்டிசைடு வந்து லாங் டைம் எஃபெக்ட் கிடைக்கக்கூடிய ஒரு இன்செக்டிசைடாக கொடுத்தோம்னா நல்லா இருக்கும். அதுக்கு தான் அந்த சைனைட்னு சொல்லக்கூடிய அந்த இன்செக்டிசைடு ஒரு 60 ml 15 litre தண்ணியிலேயே அது கூட வந்து ஒரு 10 கிராம் எமாமெக்டின் பென்சோயேட் அதுவும் சேர்த்துக்கிட்டு அது கூட வந்து ஃபாஸ்ட் ஸ்ப்ரெட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிலிக்கா பேஸ்டு ஸ்ப்ரெட்டர் இருக்கு.
ம்
அது ஒரு 5 மில்லி 15 லிட்டர் தண்ணியில் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா இதோட வெயிட்டிங் பீரியட், அதாவது வந்து எவ்வளோ நாள் வரைக்கும் இந்த புழு வராமல் இருக்குன்னா மினிமம் 20லேருந்து 35 நாள் வரைக்கும் இந்த இலை சுருட்டு புழு இல்லை வந்து இந்த புழுக்களோட தொந்தரவு, ஸ்டெம்போரரோட தொந்தரவு, எல்லோ ஸ்டெம்போரர்னு சொல்லக்கூடிய இது வரவே வராது.
ம்.
உங்களுக்கு வந்து ஒரு 35லேருந்து 40 நாள் வரைக்கும் நம்ம தைரியமாக இருக்கலாம்.
ம்.
இப்போ நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய, இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கக்கூடிய இன்செக்டிசைடு எப்போ வேணாலும் இந்த புழு மறுபடியும் வரலாம்.
ம்.
இந்த இலை சுருட்டு புழுவே வரலாம், இல்லை அந்த எல்லோ ஸ்டெம்போரே அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எப்பயுமே வந்து கிளைமேட் வேரியேஷன் வர்றப்ப நம்ம வந்து சேஃப் சைடாக நியூ ஜென்ரேஷனாக லாங் டைம் கிடைக்கக்கூடிய பூச்சி மருந்து போய்க்கிட்டோம்னா நல்லது.
சரி.
அதுக்கு ஒரு நல்ல ரெமெடி தான் இப்போ சொன்ன அந்த சைனைன்னு சொல்லக்கூடிய ஒரு நியூ ஜென்ரேஷன் இன்செக்டிசைடு. அதை எல்லாரும் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கடுத்து இந்த தோட்டத்தில் ஐயா சொன்ன மாதிரி ரெண்டு விதத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவு பார்த்துருக்கோம். ஒன்று வந்து பாக்டீரியல் வில்ட், இல்லை பிஎல்பின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியல் வில்ட் நோயின்னு சொல்லி இதில் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இலை மேலிருந்து அப்படியே கருகி கீழே போகும். இப்போ பார்த்தீங்கன்னா லைவாக பார்த்தீங்கன்னா அந்த இலை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இலையில கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பாக்டீரியல் Leaf Blight அப்படியே வந்து வந்திருக்கும். அப்போ இதுதான் வந்து அதிகமாக தொந்தரவாக இருக்கு அப்படின்னு ஐயா வந்து ஃபீல் பண்றாரு.
ஆமாங்க.
அப்போ இந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்கு இதுக்கு முன்னாடி வேற ஒரு ஃபங்கிசைடு கொடுத்திருந்தாலும் இந்த ஃபங்கஸ் நோயையும் பாக்டீரியல் நோயையும், அதாவது குலை நோயும் பாக்டீரியல் கொலை நோயையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஃபங்கிசைடு வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது.
ம்.
இப்போ அது பார்த்தீங்கன்னா வந்து கிளான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபங்கிசைடு வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது.
சரி.
அது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10லேருந்து 12 கிராம் 15 லிட்டர் தண்ணியில் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த பாக்டீரியல் பிஎல்பின்னு சொல்லக்கூடிய அந்த நோய் வந்து ஈஸியாக கட்டுப்படுத்தலாம்.
ம்.
அப்போ வந்து ஃபங்கஸையும் கட்டுப்படுத்துறதுக்கு பாக்டீரியலையும் கட்டுப்படுத்துறதுக்கு அது வந்து சப்போர்ட் பண்ணும்.
ம்.
இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த ப்ரௌன் ஸ்பாட் மாதிரி வருதுன்னு சொன்னீங்கல்ல, அந்த இதை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வந்து நாட்கோர்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபங்கிசைடு இருக்கு.
ஆமாம், ஆமாம்.
அது வந்து 15 ml, 15 to 20 ml 15 லிட்டர் தண்ணியில சேர்த்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா இதை கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் இது வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது கண்டினியூஸாக இருக்கிறது வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 10 நாள் கழிச்சு நம்ம வேணா சூடோமோனாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா நமக்கு கடைகள்லையும் அவைலபிளாக இருக்குது.
ம்.
இப்போ டிபார்ட்மெண்ட்லேயும் சப்சிடியை நிறையா கொடுக்குறாங்க. அப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் தானே ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதை வந்து ஒரு 5லேருந்து 10 மில்லி 1 லிட்டர் தண்ணியில் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்டோம்னா அப்படியே வந்து அந்த ஒரு மாதம் 1.5 மாதம் வரைக்கும் இந்த நோய் வராமல் கட்டுப்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒன்ஸ் ரிப்பீட் பண்ணிட்டோம்னா இது வந்து ஒரு 2 டைம் பண்ணிட்டோம்னா இதுக்கு வந்து நமக்கு வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடாக இருக்கும்.
சரி.
அப்போ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ உடனே இந்த பாக்டீரியல் நோயை கட்டுப்படுத்துறதுக்கு கிளான்ஸ் கொடுங்க, உங்களுக்கு வந்து நோய் வராது.
ம்.
பூச்சிகள் தெரிஞ்சால் மட்டும், இப்போ ஆல்ரெடி கொடுத்துருக்குறீங்க, தெரிஞ்சால் மட்டும் அந்த இதை நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆமாம். சரி.